வணக்கம் மக்களை, சொன்னோம்ல அதை பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. சாட்டர்டே எபிசோடுக்கான முதல் ப்ரோமோ எப்பவுமே கொஞ்சம் லேட்டா தான் வரும். லேட்டா வர்ற ப்ரோமோ கொஞ்சம் மொக்கையாவும் இருக்கும், ஒண்ணுமே கண்டென்ட் இருக்காது. பட் இன்னைக்கு ப்ரோமோ லேட்டா தான் வந்திருக்கு, ஆனா கண்டென்ட் வேற லெவல்ல இருக்குது. நம்ம எதிர்பார்த்த பல விஷயங்கள் இன்னைக்கான எபிசோட்ல இருக்க போது, நான் நேற்று நைட்ல இருந்தே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டே இருந்தேன், ப்ரோ இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா பிக் பாஸ்க்கு ஏகப்பட்ட பிரஷர் வந்துட்டு இருக்கு வெளியே இருந்து, ஓகேவா? பிக் பாஸ்க்கு ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் வெளியே கிரியேட் ஆயிட்டு இருக்கு. அதெல்லாம் எண்ட் பண்ணணும்னா இந்த சாட்டர்டே சண்டே இவங்க ஒரு விஷயம் பண்ணியே ஆகணும். அதை பண்ணா மட்டும்தான் பிக் பாஸ் ஷோவை இதுக்கப்புறம் ரன் பண்ண முடியும். ஏன்னா இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி குப்பை மாதிரி போயிட்டு இருக்குது. எப்படி குப்பை மாதிரி போயிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள என்ன வச்சாலும் என்ன பண்ணாலும் என்ன பேசினாலும் குப்பை மாதிரி தான் உருண்டுட்டு இருக்கானுவ. சோ இந்த குப்பைகளை கொஞ்சம் அள்ளினா மட்டும்தான் இந்த ஷோவை காப்பாற்ற முடியும். அதனால இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். யாருக்காச்சும் கார்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நான் நேற்று நைட்டே சொல்லியிருந்தேன். பட் நீங்க தான் வந்து ப்ரோ கார்டுலாம் கொடுக்க மாட்டாங்க bro, red card, yellow card, PAN card, Aadhaar card அதுவும் கொடுக்க மாட்டாங்க ப்ரோ, அப்படியே தான் போக வேணா பாருங்கன்னு சொன்னீங்க. பட் நான் சொன்னனா இல்லையா? கண்டிப்பா இருக்கும் ப்ரோ பாருங்கன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துட்டாரா இல்லையா எங்க அண்ணன்? வேற லெவல் சம்பவம் இருக்கு. நீங்க எதிர்பார்க்காத பல விஷயங்கள் இருக்கு. முக்கியமா டபுள் எவிக்ஷன் அப்படிங்கறத சொல்லியிருந்தேன். டபுள் எவிக்ஷன்ல நீங்க எதிர்பார்த்த ஒரு ஆள் வெளியே போறாங்க. பட் இங்கே ரிவீல் பண்ணவா இல்ல அடுத்த வீடியோல ரிவீல் பண்ணவான்னு எனக்கு தெரியல. நான் அந்த அளவுக்கு ஹைப்ல இருக்கேன். பட் இந்த வீடியோல நான் கடைசியில ரிவீல் பண்றேன், ஓகேவா? பட் இருந்தாலும் அண்ணன் இந்த ப்ரோமோல எந்தெந்த கண்டென்ட் அட்ரஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடைசியில மிகப்பெரிய கண்டென்ட்டை கையில தூக்கி இருக்காங்க, ஓகேவா? சரி, ஓகே, என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கலாம் கைஸ், என்ஜாய் பண்ணுங்க. எப்படி இப்ப என் கூட சேர்ந்து 1000 வாலா கொளுத்த வரீங்களா? 1000 வாலா. ஏன்னா இன்னைக்கு நைட்டு கொளுத்தி ஆகணும். பேசாம நான் ரூம்குள்ள போட்டு கொளுத்திடலாம்னு இருக்கேன். நானும் சேர்ந்து எரிஞ்சிரும், அது வேற கதை. சரி, ஓகே, அண்ணன் இந்த ப்ரோமோல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு ராஜா அப்படின்னு அந்த கதையை படிச்சிருந்தா கூட இவங்களுக்கு இந்த ராஜாங்கம் டாஸ்க் எப்படி பண்ணிருக்கணும், எப்படி விளையாடணும்னு தெரிஞ்சிருக்கும். ஒன்னாப்பு புக்ல வர்ற அந்த ஒரு ராஜா கதை கூட தெரியாம வீட்டுக்குள்ள பூரா பையன் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் மனசு உடைஞ்சு பேசுறாப்ல. அதுதானே உண்மை. ராஜாங்கம் டாஸ்க்னா எப்படி இருக்கும், ராஜா ராணிலாம் எப்படி இருப்பாங்க, எதுவுமே தெரியாம ஏதோ காஸ்டியூமா கொடுத்துருக்காங்க, காஸ்டியூமை போட்டுட்டு சும்மா என்னத்தையா கத்துவோன்னு சொல்லிட்டு கண்டமேனி கத்திட்டு இருந்தானோ ஒருத்தனுமே அந்த கேரக்டர்ல இல்ல, ஓகேவா? முக்கால்வாசி பேர் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர்ல இல்லாம அதை விட்டு வெளியே வந்து அவங்க இஷ்டத்துக்கு பல விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம எப்படி, அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருப்போம் எப்போ, ஞாபகம் இருக்கா? நம்ம எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருப்போம், ப்ரோ இந்த ஷோ குப்பை மாதிரி இருக்கு ப்ரோ, ஷோ குப்பை மாதிரி போயிட்டு இருக்கு ப்ரோ, வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாம் குப்பை மாதிரி விளையாடுறாங்க ப்ரோ, மொத்தத்துல இந்த பிக் பாஸ குப்பை ஆக்கிட்டாங்க ப்ரோன்னு சொல்லிட்டு அந்த குப்பை வேடை யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இப்போ அந்த குப்பை வேடு எங்க வந்திருக்குன்னு பாத்தீங்களா? லாஸ்ட் சீசன்ல இருந்து நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், ஞாபகம் இருக்கா இல்லையா? நம்ம பேசுற பல கண்டென்ட் சேதனை கிட்ட போய் சேரும், நம்ம பேசுற பல கண்டென்ட் சேதனை எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நம்ம குப்பை வேடை எடுத்திருக்காங்க காய்ஸ். எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு, எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு காய்ஸ். அடுத்த அண்ணன் என்ன சொல்றாப்லனா, வீட்டை அரண்மனை ஆக்கி, எப்படி வீட்டை அரண்மனை ஆக்கி ஒரு ராஜாங்கத்தை தூக்கி கையில கொடுத்தா அந்த டாஸ்கை ஒழுங்காவா விளையாண்டானு, <laughs> எங்க விளையாண்டானு, குப்பை ஆக்கி வச்சிருக்கானோ, வீடை ஃபுல்லா குப்பை ஆக்கி வச்சிருக்கானு சொல்லிட்டு அண்ணனே மன வருத்தத்துல பேசுறாப்ல. அந்த வீடை ஃபுல்லா குப்பை ஆக்கி வச்சிருக்காங்கன்னு சொன்னோன்னே எனக்கு வந்து அப்படியே ஒரு அப்படியே வீட்டு அப்படியே அப்படியே மனசுக்குள்ள ஒரு பட்டாம்பூச்சி பறந்துச்சு பாருங்க. அப்பா நம்ம பேசுற கண்டென்ட் அங்க வரத்துக்கு ரீச் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு நல்லா இருக்கு கைஸ், நல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் நோட் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா குப்பையை நம்ம தான் அதிகமா யூஸ் பண்ணிட்டே இருப்போம். குப்பை ப்ரோ, இவனை குப்பை ப்ரோ, குப்பை மாதிரி பண்றானு ப்ரோன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்போம். அந்த வகையில் அண்ணனும் குப்பையை எடுத்துட்டாப்ல. அதான் கடைசியில் அண்ணன் சொல்லிட்டாப்ல, நைட்டு போய் பேசாம அந்த குப்பையெல்லாம் அள்ளிடலாமா, வாங்க ஒரேடியா போய் அள்ளுவோன்னு சொல்லிட்டு சைட்ல இருந்து அள்ளுறதுக்கு முறம், அதுக்கப்புறம் குப்பை வாரி இதெல்லாம் எடுப்பாருன்னு பார்த்தா ரெட் கார்டு எடுத்துட்டாரு ப்ரோ. சார் கரெக்டா தான் எடுத்திருக்காரு. இந்த குப்பைகள் அள்ளுறதுக்கு இந்த ரெட் கார்டு தான் கரெக்ட் காய்ஸ். இந்த மோரம் குப்பை வாரிலாம் நமக்கு செட் ஆகாது. இந்த ரெட் கார்டு எடுத்து அப்படியே உள்ள கொடுத்து அதுல ஒன்ன தூக்கி வச்சு வாடா தம்பி வெளியே அப்படின்னு தூக்குனாதான் கரெக்டா இருக்கும். நான் நேத்துல இருந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், இந்த ஷோவை சரி பண்ணணும்னா வீட்டுக்குள்ள ஒரு சில பேரை தூக்கி ஆகணும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கார்டை கொடுத்து மிரட்டி ஆகணும். ஏன்னா எல்லாருமே எல்லையை கடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி எல்லாருமே எல்லை கடந்து போயிட்டு இருக்காங்க. சொல்ல முடியாது, இந்த ரெட் கார்டை Vj Parvathy கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா Vj Parvathy இந்த வீட்டுக்குள்ள பண்ற பல விஷயங்கள் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. நீங்க நினைக்கலாம் ப்ரோ தண்ணி பழத்துக்கு கொடுப்பாங்களா ப்ரோன்னு சொல்லிட்டு, தண்ணி பழத்துக்கு கொடுப்பாங்களா மாட்டாங்களாங்கிறத நான் அடுத்த வீடியோ சொல்றேன், ஓகேவா? ஏன்னா அது நான் தனி வீடியோவா வச்சிருக்கேன், நான் தனி வீடியோ தான் போடுவேன், அதுல நான் டான்ஸ் ஆடலான்னு இருக்கேன், ஓகேவா? ஸோ அதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். பட் இந்த ரெட் கார்டை விஜே பார்வதிக்கு கொடுக்கலாம் அப்படிங்கறத என்னோட கருத்து. ஏன்னா அவங்க இந்த வீட்டுக்குள்ள பண்ற பல விஷயங்கள் தப்பு ப்ரோ. அவங்க ஒன்னா சொசைட்டி சொசைட்டி ஒரு பெண் ஒரு பெண்ணு சொல்லிட்டு பேசுறாங்கல்ல, ஆனா அதை அவங்களே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆப்போசிட்ல இருக்க பெண்ணை அசிங்கப்படுத்துவாங்க, சொசைட்டிக்கு தேவையில்லாத விஷயங்களை தான் பண்ணுவாங்க, சொசைட்டிக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு அப்புறம் வந்து அவங்களுக்கு ஸ்டாண்ட் எடுக்கும்போது சொசைட்டி, இந்த சமுதாயத்தை நம்ம பார்க்கணும், ஒரு பெண் இந்த சமுதாயத்துல வளர்ந்து வர்றது உங்களுக்கு பொறுக்காதா, ஒரு பெண்ணை இப்படித்தான் அடிப்பீங்களா, ஆணாதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு, ஆணவத்தில் ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அக்கா அந்த கண்டென்ட்டை கொல கொலன்னு மாத்துவாங்க. ஆனா அக்காவே அந்த கண்டென்ட்ல ஸ்டெடியா இருக்க மாட்டாங்க, ஓகேவா? சோ அந்த வகையில நேத்து அக்கா பண்ண பல விஷயங்கள் ரொம்ப தப்பு. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அரோராக்கு ஆப்போசிட்ல பேசுனது ரொம்ப தப்பு. இப்ப ஜாக்லின் கூட ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. நேத்து ஜாக்லின் ஸ்டோரி மட்டும் போட்டிருந்தாங்க, இன்னைக்கு ஒரு வீடியோவே போட்டிருக்காங்க, ஓகேவா? அந்த லெவலுக்கு இது ரொம்ப தப்பா போயிட்டு இருக்கு. நீங்க சாதாரணமா நினைக்கிறீங்க ப்ரோ, நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னா அரோரா தானே, அவ வெளியே என்ன பண்ணிட்டு இருந்தா, அப்படித்தானே பண்ணிட்டு இருந்தா, அவளை பேசினா என்ன அப்படி நீங்க கடந்து போறீங்க. இல்ல, அப்படி பேச யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. அந்த பொண்ணு என்ன பண்றாலும் அது அவளுக்கான பர்சனல், அது வெளியே உள்ள பர்சனல். வெளியே நீங்க வந்தப்பறம் வெளியே போட்டாட்டீங்க. அந்த ஷோல அந்த பொண்ணு என்ன பண்றா, அந்த ஷோல என்ன மாதிரி நடந்துக்கிறா, அதை மட்டும் தான் நீங்க பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அந்த ஷோல அந்த பொண்ணு ரொம்ப தப்பே பண்ணாலும் அதை கண்டிக்கிறதுக்கு, அந்த ஷோட்டு தூக்குறதுக்கு இங்க ஒரு டீம் இருக்காங்க. நீங்க யார் அந்த பொண்ணை கேவலப்படுத்துறதுக்கு? உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா? மக்கள் பார்த்துப்பாங்க. மக்களுக்கு பிடிக்கலையா தூக்கிடுவாங்க, டீமுக்கு பிடிக்கலையா தூக்குவாங்க. நீங்க யாரு? நீங்க யார் அவளை கேவலப்படுத்துறதுக்கு? அந்த வகையில நேத்து அரோராவை கேவலப்படுத்துறது ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த பொண்ணுக்கான கேரக்டரை வந்து டவுன் பண்ணி பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதை நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அது தப்பு தான். அதை இன்னைக்கு கண்டிப்பா அட்ரஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பா விஜய் பார்வதிக்கு அடி இருக்கும். வேணா பாருங்க, சொல்ல முடியாது. கடைசி நேரத்துல காடை தூக்கி அக்கா கையில கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு.
இருக்கு காய்ஸ், இருக்கு, நிறைய இருக்கு. நான் நேத்துல இருந்து இதான் சொல்லிட்டு இருக்கேன், நிறைய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம தண்ணி பழத்துக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. என்ன ப்ரோ தண்ணி பழமான்னு கேட்டீங்கன்னா எஸ். Vj Parvathy எப்படி இந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தவங்களை அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, வார்த்தைகள் கடத்துறது இந்த மாதிரி பண்றாங்களோ அதை விட டபுள் மடங்கு தண்ணி பழம் பண்றாப்ல. ஏன்னா தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தற்பெருமை தண்ணி பழம் அது, ஓகேவா? அது தற்பெருமை தண்ணி பழம்னு சொல்றதை விட தனி உலக தற்பெருமை தண்ணி பழம் அப்படி வேணா சொல்லலாம். அது ஒரு தனி உலகத்துல உட்கார்ந்து இருந்துட்டு மத்த எல்லாரையுமே அசிங்கப்படுத்திட்டு இருக்கு. மத்த எல்லாருமே அவருக்கு கீழே, மத்த எல்லாருமே டம்மி, மத்த எல்லாருமே வேஸ்ட், மத்த எல்லாருமே அவரோட ரேஞ்சுக்கு கீழே. எப்படி மத்த எல்லாருமே அவரோட ரேஞ்சுக்கு கீழே, அவர் வந்து ஒரு ஹை ரேஞ்சான ஆள். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாம பெண்கள் கிட்ட அவர் நடந்துக்கிற விஷயங்கள் நிறைய தப்பு. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், தப்பு ப்ரோ தப்பு, இது இப்படியே விட்டா ஷோக்கு தான் அசிங்கம், கண்டிப்பா தூக்குவாங்க, வேணா பாருங்கன்னு சொல்லிட்டு தூக்கிட்டாங்க ப்ரோ, தண்ணி பழத்தை தூக்கிட்டாங்க. ஐயோ, இதை நான் அடுத்த வீடியோல பேசலான்றதேன், பட் இருந்தாலும் அடுத்த வீடியோ பேசுவேன் ஐயா. நான் அடுத்த வீடியோ கண்டிப்பா பேசுவேன், டான்ஸ் ஆடுவேன், தலையில நிற்பேன், நிறைய விஷயங்கள் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பா அதை நீங்க வந்து பார்க்கணும். சரி ஓகே, இந்த ரெட் கார்டை யாருக்கு தான் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா நான் சிம்பிளா சொல்லிடுறேன் ஓப்பனா. ரெட் கார்டை மேபி கொடுக்க மாட்டாங்க, மேபி எனக்கு தெரிஞ்சு மிரட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று நம்ம விஜய் பார்வதிக்கு நேராக காட்டி மிரட்டுற மாதிரி மிரட்டுவாங்க, இல்லை தண்ணி பழத்திட்ட காமிச்சு மிரட்டுற மாதிரி மிரட்டி இந்த வீட்டை விட்டு வெளியே எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இதே மாதிரி ஏதோ ஒரு சீசன்ல நடந்துச்சு, I think தெலுங்குன்னு நினைக்கிறேன். நாகார்ஜுனா சார் வந்து ஹோஸ்ட் பண்ற தெலுங்கு தானே, அதுல இதே மாதிரி தான் ஒரு வாரத்துல ஒருத்தர் வந்து ரொம்ப தப்பா நடந்திருப்பாரு. அப்போ என்ன பண்ணிருப்பாங்கன்னா ரெட் கார்டு கொடுக்காம இல்ல ரெட் கார்டு காமிச்சு ஏதோ ஒன்று பண்ணி ஒரு மாதிரி இது பண்ணி அந்த வீக்கெண்ட்லேயே வெளியே எவிக்ட் பண்ணி வெளியே எடுத்திருப்பாங்க, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நடக்கத்தான் செஞ்சிருக்கு. ஸோ அதே தான் இந்த சீசன்ல பண்ணாலும் பண்ணுவாங்க, சொல்ல முடியாது. இந்த பக்கம் தண்ணி பழத்துக்கும் கொடுக்கலாம், இந்த பக்கம் நம்ம அக்கா விஜய் பார்வதிக்கும் கொடுக்கலாம். பட் இப்போதைக்கு ரெண்டு பேரும் எவிக்ஷன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி ஒருத்தவங்களை பத்தி பேசினோம், இன்னொருத்தர் பத்தி நம்ம பேசாம இருக்கோம். பேசிதான் ஆகணும், ஏன்னா அவங்க ஜெயில் மெட்ஸ்ல ஒருத்தர் மட்டும் பேசிட்டு இன்னொருத்தர் விட்டா சரிப்பட்டு வராது. பேசிடலாம், தப்பு கிடையாது. அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க கைஸ், இந்த ரெட் கார்டை யாருக்கு கொடுத்தா கரெக்டா இருக்கும்? இந்த ஒரு நபர் கொடுத்தா கரெக்டா இருக்கும் ப்ரோ, இவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க ப்ரோ, கொடுத்து ஒரு மிரட்டு மிரட்ட சொல்லுங்க ப்ரோ. புதுசா கூட நீங்க ஒயில் கார்டு அனுப்பிக்கோங்க. ஆனா ஐயா ஒயில் கார்டு, ஐயோ வேண்டாம் வேண்டாம், ஒயில் கார்டு வேண்டாம், பழைய போட்டியாளர்களே ரிட்டர்ன் ஒயில் கார்டு அனுப்புங்க, புதுசா இதை அனுப்பிடாதீங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு கப்புள்ஸ் இருக்காங்க, எம்மா அந்த மாதிரி இருக்காங்க ப்ரோ, ரொம்ப கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுமே சேம் ஒருத்தருக்கான கேரக்டர் தான் அசிங்கப்படுத்தி வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. ஸோ வைல்ட் கார்டு புதுசா வேணா பழைய போட்டியாளர்கள் வேணா அனுப்புங்க, கரெக்டா இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ரெட் கார்டு யார் கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வெடிக்க போகுது இன்னைக்கு வீடு, ஜாலியா இருக்கு.